தலைநகரை குறிவைத்த உக்ரைன் ஒரே இரவில் 193 ட்ரோன்களை சுட்டு வீழ்த்திவிட்டோம். ரஷ்யா. ரஷ்யா பாதுகாப்பு அமைச்சகம் 193 ட்ரோன்களை ஒரே இரவில் சுட்டு வீழ்த்திவிட்டதாக தெரிவித்துள்ளது. உக்ரைன் மீதான அதன் முழு அளவிலான படையெடுப்பு நடத்தும் ரஷ்யா ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இதில் எரிசக்தி கட்டமைப்புகள் மீதான தாக்குதல்கள் குறிப்பிடத்தக்கவை. இதற்கு பதிலடியாக உக்ரைனும் ரஷ்ய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் பிற எரிசக்தி உள்கட்டமைப்பை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகின்றது. அந்த வகையில் ரஷ்யா மீது நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள் மூலம் உக்ரைன் இரவு நேர தாக்குதலை நடத்தியிருக்கின்றது. ஆனால் அதனை தங்களது படைகள் சுட்டு வீழ்த்தி முறியடித்து விட்டதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. உக்ரைனின் 193 ட்ரோன்களை ஒரே இரவில் சுட்டு வீழ்த்தியதாகவும் இதில் ஒருவர் கொல்லப்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். பிரையன்ஸ்க் பிராந்தியத்தின் ஆளுநர் அலெக்சாண்டர் போகோமாஸ் பூகார் கிராமத்தில் ஒரு மினி பஸ் மோதியதில் ஓட்டுநர் கொல்லப்பட்டதாகவும் 5 பயணிகள் காயமடைந்ததாகவும் தெரிவித்திருக்கின்றனர். ரஷ்ய படைகள் பிரையன்ஸ்கில் மொத்தம் 47 ட்ரோன்களையும் மாஸ்கோ பிராந்தியத்தில் 40 ட்ரோன்களையும் சுட்டு வீழ்த்தின என்றும் அவற்றில் பெரும்பாலானவை தலைநகரை நோக்கி சென்றதாக பாதுகாப்பு அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. இது ஏவுகணை சோதனைக்கான நேரமில்லை, ரஷ்யாவை கண்டித்த ட்ரம்ப். ரஷ்யாவின் அணுவாயுத சோதனைக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கண்டனம் தெரிவித்துள்ளார். ரஷ்யா சமீபத்தில் அணுசக்தி மூலம் இயங்கும் புரோவெஸ்ட்னிக் என்ற கப்பல் ஏவுகணை சோதனையை வெற்றிகரமாக நிறைவு செய்திருக்கின்றது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புதின் மற்றும் மூத்த இராணுவ தளபதிக்கு இடையிலான உயர்மட்ட சந்திப்புக்கு பிறகு இந்த தகவல் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் திங்கட்கிழமை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவின் புதிய அணு ஆயுத சோதனைக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார். மேலும் இது ஏவுகணை சோதனைக்கான பொருத்தமற்ற காலம் என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப் புதிய ஏவுகணைகளை சோதனை செய்வதை விட்டுவிட்டு உக்ரைனுடனான போர் நடவடிக்கையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கையில் கவனம் செலுத்த வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஒரு வாரத்தில் முடிய வேண்டிய போர் தற்பொழுது விரைவில் 4வது ஆண்டை அடைய இருப்பதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜெர்மனியில் இடித்து தரைமட்டமாக்கப்பட்ட 2 அணு உலை கட்டடங்கள். ஜெர்மனியில் அணு உலை கட்டடங்கள் 2 தரைமட்டமாகும் காட்சி ஒன்று வெளியாகியிருக்கின்றது. ஜெர்மனியின் குன்றம் மின்கன் நகரில் அணு உலைகளை குளிர்விப்பதற்காக கட்டப்பட்டிருந்த 2 கட்டடங்கள் இடித்து தரைமட்டமாக்கப்படும் காட்சிகள் வெளியாகியிருக்கின்றன. 1980இல் குன்றமெங்கனில் அமைக்கப்பட்டிருந்த அணு உலையின் செயல்பாடுகள் நிறுத்தப்பட்ட நிலையில் அந்த அணு உலையின் குளிர்விக்கும் கட்டடங்கள் தற்பொழுது இடிக்கப்பட்டிருக்கின்றன. கட்டுப்பாடான முறையில் தகர்க்கப்பட்ட அந்த கட்டடங்கள் இரண்டும் நொடிகளில் இடிந்து தரைமட்டமாகும் காட்சிகள் தற்பொழுது வெளியாகியிருக்கின்றன. அந்த காட்சிகளை காண ஊடகவியலாளர்களுடன் பொதுமக்கள் பலரும் கூடியிருந்த நிலையில் வரலாற்றின் ஒரு அங்கமாக நின்றிருந்த அந்த கட்டடங்கள் இடிக்கப்பட்டது தங்களுக்கு கவலையை ஏற்படுத்துவதாக பொதுமக்களில் சிலர் குறிப்பிட்டார்கள். இதற்கிடையில் ஜெர்மனி அணு ஆற்றலை சார்ந்திருப்பதை குறைக்கும் வகையில் எடுத்து வரும் நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக இந்த கட்டடங்கள் இடிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.